இல்ல ஏதாவது ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு அத एचआरஎம் சில இருந்து வந்திருக்கங்களா ஜியோ ஜியோ மாதிரி இல்ல ஓরাল இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஓরাল இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்து கூடாதுல ஜி ஜியோ போட்டா நான் பிரச்சனை இல்லம்மா நாளைக்கு அப்புறமா நீங்க எப்படி அலோ பண்ண எனக்கு பிரச்சனை இல்ல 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 அவங்களும் உங்களுக்கு கேட்க முடியாதுல நீங்க ஜியோ போட்டா தான அது ஆத்தரைஸ் தான் வரும் நீங்க ஜியோ கூட இப்போ வந்து அவங்க இல்ல இல்ல ஜி ஓராலா கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேற நம்ம வந்து ஜியோ மாதிரி கொடுக்கிறது வேற ஜியோ தான் ஆத்தரைஸ்டு

இது யூஸ்வலா எல்லா கோவில்லயும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது அதே மாதிரி கோவில்ல நம்ம கல்யாணத்துக்கே பிரைவேட் வெளியில இருக்கிறவங்களும் கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் வந்து பெரும்பாலும் சரி ரிலேட்டட் தான் இப்போ ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணனும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம் மாறி வருது அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வைஷ்ணவ கோயில்தான் இதுல பண்றாங்களா ஆ பண்றாங்களே இங்க ஆஞ்சநேர் கோயிலாண்ட எல்லா இடத்துலயுமே தான் பேசிட்டு இருக்கோம் ஆஞ்சநேயர் கோவில் ஆஞ்சநேர் கோயிலே தான் பூந்தமல்லிதா அது எப்படி பண்ணுவாங்க நம்ம கண்ட்ரோல் தானே இல்ல ஜி எல்லா இடத்துலயும் தான் ஆக்சுவலி இப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் இல்லீங்களா அதாவது வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ஹெச்ஆர்என்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்ல அட்வைசரி லிஸ்ட் போட்டிருப்பாங்கல்ல அதுல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா லாஸோ ஏதாவது ஜுடிஷியரி லாஸ் இருக்குங்களா ஏன்னா இது இல்லாம இது வந்து ஒரு மேஜர் ஹிந்துஸ் எயிட்டி மேல நம்ம இருக்கிறோம் சரிங்களா ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாவே நம்மளோடதே பாத்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்ம பண்ணுவோம் இல்லையா அப்ப அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியால பிறந்தவர் அப்புறம் அயோத்தியில இருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கு இதுல கான்ட்ரிபியூஷனே பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லீம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் வித்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி முஸ்லிம்ஸே ரெடி ஆயிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து தடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு விஜயம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஜியோ உங்களுக்கு வந்திருக்க அந்த மத்த நீங்க மத்ததுனா நீங்க பாருங்க எனக்கு இது சரியில ஐடியா இல்ல பாத்துக்கோங்க நான் பத்தி அலோட் இல்லன்னு இருக்காங்க அவ்வளவுதான் என்னோட இத நான் சொல்றேன் ஆஹா இல்ல அலோட் இல்ல ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது அது ஜியோவா இருந்தது நான் அதை ஒத்துக்கிறேன் நானு ஏன்னா அது ஜியோ வச்சு நாங்க ஃபர்தரா வந்து பேசுவோம் இல்லைங்களா எதுவுமே லீகலா அது வேற ஜி அது வேற இது வந்து பெரும்பாலான பொதுமக்களோட இது வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாளா ஒரு டென் பிப்டீன் டேஸாவே கொடுத்துட்டு பப்ளிக் எல்லாருக்குமே சொல்லிருக்கோம் பெருமாள் கோயில்ல நடக்க போகுதுன்ற மாதிரி எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு போய் உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்ல எது ஜி இது ஏதோ என்ன கேட்கவே இல்லல யாரும் பர்மிஷன் கேட்கலன்றீங்களா ஆமா யாரும் கேட்கவே இல்ல அதனால இப்ப இது வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறீங்களா இல்ல ஜி பர்மிஷன் நாங்க கேக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் ஒண்ணும் இல்ல இல்ல இப்போதே நமக்கு ஏதோ கிடையாது மேடம் இப்ப இன்னைக்கு நெக் ஆஃப் தி எனக்கு பவர் கிடையாது நான் உங்க சர்வண்ட் தான சாதாரண சர்வண்ட் தான நான் அப்படியே பவர் ஏது பண்ணுங்க இல்ல பண்ண கூடாதுங்கிறதுக்கு பவர் இருக்குங்களா

ஒரு நிமிஷம் இல்ல எல்லா இடத்துலயுமேதான் ஜி இது போகுது ஜி இல்லன்னு சொல்லல இது பெரும்பாலான வேற கோவில் கிடையாது நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது இந்த கோவில் நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன சாங்கியம் நம்ம வந்து எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் சரி ஓம வளர்க்கறதாலும் சரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிருக்கோம் இதுல ஒண்ணும் பெருசா ஒண்ணு நாங்க பண்ண போறல எல்லி இடையில கும்பாபிஷேகம் பாக்க போறோம் பஜன்கிறது நம்ம ரெகுலரா நம்ம இடத்துல பண்றதுதான் எல்இடில அந்த நிகழ்ச்சிய பாக்க போறோம் அவ்ளோ நீங்க பண்ணிட்டு அப்ப நான் வீட்ல இருக்கறப்ப நீ பண்ணா பண்ணுங்க நான் என்ன என்ன புரியல ஜி நீங்க எனக்கு பிரச்சனை ஆகும் அவ்ளோ தான் இதுக்கு ஏதாவது உங்க மேல போட் ஆக்சன் எடுப்பாங்களா இல்ல இந்த மாதிரி நீங்க நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க இது மாதிரி பண்ண முடியுங்களா உங்களால இது நீங்க தப்பான விஷயமா இது நீங்க பண்றது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க அலோ பண்ணிட்டீங்கன்னா அது தப்பு

பிரச்சனை ஆகும் போது உங்களுக்கு இந்த ரீசன் போட்டு உங்களுக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்றீங்களா? ஆமா எல்லா இடத்துலயும் அதானே என்ன பிரச்சனை கேடையது. இல்ல நடவடிக்கை எடுத்தா நீங்க விட்டுருவீங்களா? நீங்களும் படிச்சுட்டு நல்ல பொசிஷன்ல வந்திருக்கீங்க. படிச்சோங்க. அது மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா உங்களால எல்லா இடத்துலயும் பண்ண பிரச்சனை கேடையேன்னா. ம்ம். எல்லா இடத்துல மட்டும் பண்ணா அப்ப எல்லா இடத்துலயுமே நடக்க போகுது. ஒரே இடத்துல வந்து வினாயகர் கோவில நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோவிலில வந்து பிளான் பண்ணிருக்கோம் கோவிலோட விஷயம் கோவிலுக்குள்ளார பண்றோம் அவ்வளவுதான் கோவில் சம்பந்தப்பட்டது எல்லாம் பஜன் தான் அது ஆறு ஏழு இடம் ஜி plan பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியால ல பிரிச்சிருக்கோம் மொத்தமா வந்து இது பூஜை பண்ற மாதிரி ஒரு சிறப்பு அபிஷேகம் மட்டும் காலையில ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இதை பண்ணலான்ட்டு என்னங்க இப்போதைக்கு எங்க நாட்களோட அதுதான் நான் சொல்ல முடியும் அப்புறம் பாத்துக்கலாம்